எல்லாருக்கும் வணக்கம். நான் erode ல இருந்து பேசுறேன். எங்க பாட்டி ஒன்றரை மாசமா காணோம். அவங்க கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தனால நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் காணோம், அங்க போயிருப்பாங்க இங்க போயிருப்பாங்கன்னு தேடினேன். அதுக்கப்புறம் அவங்க எங்கேயும் இல்லை. அப்புறம் நேற்று சோசியல் மீடியால பார்த்தப்ப இந்த மாதிரி அட்சயம் ட்ரஸ்ட்ல இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வந்து அவங்க rescue பண்ணி அவங்க ஒரு வாரம் வச்சிருந்து நல்லா பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு உணவு கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டை நல்லா அவங்கள கவனிச்சு கடைசி அடக்கமும் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து யார் வீட்டுல பெற்றவங்க இருந்தாலும் அவங்க அசிங்கப்படுறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, யூரின் போறாங்க, மோஷன் போறாங்கன்னு யாரும் அவங்களை ஒதுக்க வேண்டாம். நீங்க குழந்தையில போற மோஷன் தான் இப்ப அவங்களும் போறாங்க. அவங்க அருகிற பார்த்துருந்தா நீங்க இப்ப யாரும் இன்னைக்கு வளர்ந்துருக்க மாட்டீங்க இந்த இடத்துக்கு. எல்லாரும் உங்க அருகிருப்ப வந்து உங்க பெத்த தாய் தகப்ப வந்து உங்களை அருகிருப்பா பார்க்க கிடையாது. தான் குழந்தை தன்னை திருந்து எல்லாம் நல்லா தான் நேசிச்சாங்க. ஆனா நீங்க மட்டும் வயசான காலத்துல யாரும் ஒதுக்காதீங்க. எந்த பேரண்ட் அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா வச்சிருந்து பாருங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. தாய் தகப்பனை பார்க்க யாரும் சத்தியமா முன்னேறவே முடியாது. கண்டிப்பா கடைசி காலத்துல எல்லாரும் தாய் தகப்பனை பார்த்துக்கோங்க.